الرحيم. عن حارث بن وهب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم تصدقوا فإنه يأتي عليكم زمان يمشي الرجل بصدقته فلا يجد من يقبلها. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கெட்ட விஷயங்களை பிறருக்கு எச்சரிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. பொழியக்கூடிய மழையை அல்லாஹ் நன்மையான பிரயோஜனமான மழையாக ஆக்கி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, நாம் ஜக்காத்து சதகா சம்பந்தமான ஹதீஸில் வரக்கூடிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். ஹாரித் இப்னு வஹப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸத்தகு, நீங்கள் தர்மம் செய்யுங்கள், இப்பொழுதே தர்மம் செய்து விடுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னஹு யஅதி அலைக்கும் ஸமான், உங்களிலே ஒரு காலம் வரும். ஃபஇன்னஹு யஅதி அலைக்கும் ஸமான், உங்களில் ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும் என்றால், யம்ஷி ரஜுலும் பிஸதகதிஹி, தன்னுடைய சதகாவை தூக்கிட்டு, தர்மத்தை தூக்கிட்டு அப்படியே சுத்துவாராம். தர்மத்தை தூக்கிட்டு சுத்தி சுத்தி வருவார். இப்ப எம்சி ரஜுலும் பிஸதகதி, தன்னுடைய தர்மத்தை தூக்கிக்கிட்டு யாருக்காச்சும் கொடுத்துடணும், யாருக்காச்சும் வழங்கிடணும் அப்படின்னு சுத்தி சுத்தி வருவார். வலா யஜிது மையக்பலுஹா, யாருமே பெற்றுக்கொள்வதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு காலம் வரும். அந்த காலங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்க தர்மம் செய்து கொள்ளுங்கள், இப்பொழுதே தர்மம் செய்திருங்க என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு மனிதர்கிட்ட போவாராம் இவர், இந்த தர்மத்தை தூக்கிட்டு எப்போது ஒரு ரஜுல், ஒரு மனிதர்கிட்ட போய் கொடுப்பாராம். அந்த மனிதர் லவ் ஜீத்து பிஹா பில் அம்சி, நேத்து கொண்டு வந்தா நான் வாங்கியிருப்பேனே, நேத்து கொண்டு வந்தா நான் வாங்கியிருப்பேனே.
லவ் ஜீத்து பிஹா பில் அம்சி லகபில்துஹா, நேத்து கொண்டு வந்தா நான் வாங்கியிருப்பேன். அம்மல் யௌமு, இன்னைக்கு ஃபலா ஹாஜத்து லீ பிஹா, எனக்கு இந்த தேவை இல்லை, எனக்கு இன்னைக்கு தேவையில்லாம போச்சு, நேத்து தேவையாக இருந்தேன், நேத்து கொண்டு வந்தா நான் வாங்கியிருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு காலங்கள் எல்லாம் வரும். அந்த காலம்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதுவும் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் தான். கால ரஜுலுன், ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஐய ஸதகத்தின் அஅதமு அஜ்ரா, எந்த தர்மம் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரும்? நம்ம தர்மம் செய்கிறோம், அந்த தர்மம் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய தர்மம் ஏது யா ரசூலுல்லாஹ் என்று ஒரு மனிதர் ரசூலுல்லாஹிடம் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த சத்தக, நீ தர்மம் செய்வது, வ அந்த சஹீஹுன், நீ ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது தர்மம் செய்யணும். கஷ்டம் வந்துட்டா, ஒரு உடல் நலம் குன்றிக்கிட்டா நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம்னு சொல்லி மனம் இரக்கம் வரும். ஆனால் நீ ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது என்ன பண்ணணும், நீ தர்மம் செய்ய வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கும்போது மட்டுமல்ல, தஹ்ஷ அல் ஃபக்ர, செலவு செஞ்சா நமக்கு வறுமை ஏற்பட்டுருமோ கஷ்டம் ஏற்பட்டுருமோ அந்த நிலையிலையும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வறுமையை பயப்படக்கூடிய நிலையாக இருக்க வேண்டும். தஅம்முல் கினா, செல்வத்தை நீ எதிர்பார்த்திருக்க கொள்ளக்கூடிய காலங்கள், எனக்கு இது வந்தா அது நிறைவேற்றலாம், அது வந்தா இது வந்து அப்படின்னு செல்வங்களை எதிர்பார்க்கக்கூடிய காலமாகவும், வறுமையை பயப்படக்கூடிய காலமாகவும், நீ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய காலங்கள்ல நீ செய்யக்கூடிய தர்மம் தர்மங்களில் மிக நன்மையை அதிகமாக பெற்றுத் தரக்கூடிய தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. வலா துமஹில், நீ உன்னுடைய தர்மத்தை தாமதப்படுத்தாத, உன் தர்மத்தை நீ தாமதப்படுத்தாத. ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கூம், உன்னுடைய உயிர் தொண்டக்குயில வரைக்கும் வந்து நிற்கும் போது, உயிர் போகக்கூடிய சமயத்துல வரைக்கும் நீ என்ன பண்ணாத, அந்த சமயம் வரையும் நான் இந்த தர்மத்தை தாமதப்படுத்தாத. அந்த சமயத்துல உடல் நலம் மிகவும் குன்றி உயிர் போகக்கூடிய சமயத்துல குல்தலி ஃபுலான், அவனுக்கு அதை கொடுத்தது இவனுக்கு இதை கொடுத்ததுன்னு சொன்னா அந்த சமயம் என்ன நிலை ஏற்படும் தெரியுமா? அது உன்னுடைய சொத்தெல்லாம் உன்னுடைய மகனுக்கு வாரிசாக ஆகிவிடுவது. உன் மகனுக்கு வாரிசு ஆகிவிட்டது, உனக்கு சொந்தம் இல்லாமல் ஆகிவிடும். மரணித்து விட்டால் யாருக்கு சொந்தமானது? பிள்ளைகளுக்கு சொந்தமானது நம்முடைய சொத்து.
அந்த பிள்ளைகளுக்கு சொந்தமானதை நாம் எப்படி தர்மம் செய்ய முடியும்? அதனால உன்னுடைய தொண்டக்குழி வரையும் உயிர் ஊசாடக்கூடிய வரையும் நீ என்ன பண்ணாத, தாமதிக்காத, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது கொடு. உனக்கு செல்வங்கள் தேவைப்படும் அப்படிங்கிற நிலையில கொடு, வறுமையை பயப்படக்கூடிய நிலையில கொடு. அந்த தர்மம் உனக்கு என்னது அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் என்ன புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.